நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேண்டும் என நினைக்கும் எல்லா நேரத்திலும் நம்மை பயமுறுத்தும் ஒரு விஷயம் இருக்கும், எங்கே இருந்து ஆரம்பிப்பது என்று. நாம் பலரும் ஒரே நாளில் பெரிய விஷயங்களை அடைய வேண்டும் என்று கனவு காண்கிறோம். ஆனால் நிஜத்தில் பெரிய மாற்றங்கள் ஒரே நாளில் வராது. அவற்றையெல்லாம் உருவாக்க ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீத முன்னேற்றம் நாம் அடைய வேண்டும். இதையே the one percentage rule என்று சொல்வார்கள். ஒரு சிறிய விதையை இன்று விதைக்கிறீர்கள் என்றால் அது நாளைக்கு பெரிய மரமாகாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிது மழை, சிறிது சூரியன், சிறிது ஊட்டச்சத்து இவை சேர்ந்து வளர்த்தால் அது சில ஆண்டுகளில் பெரிய மரமாகும். அதே போல நீங்கள் எவ்வளவு பெரிய கனவு கொண்டாலும் அதை அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் சிறிய முன்னேற்றம்தான் முக்கியம். ஒன் பர்சன்டேஜ் ரூல் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். தினமும் ஒரு பக்கம் புத்தகம் படிப்பது, பத்து நிமிடம் உடற்பயிற்சி செய்வது, ஐந்து புதிய ஆங்கில வார்த்தை கற்றுக்கொள்வது, உங்கள் வேலையில் பத்து நிமிடம் கூடுதல் கவனம், ஒரு பழக்கம் மேல் சிறிய கட்டுப்பாடு, இந்த சிறிய வேலைகள்தான் சில மாதங்களில் பெரிய வெற்றிகளாக மாறுகிறது. ஏன் இந்த ஒரு சதவீத முன்னேற்றம் சக்தி வாய்ந்தது என்று கூறுகிறார்கள்? நாம் திடீரென்று மிகப்பெரிய மாற்றம் செய்ய முயற்சிக்கும் போது பெரும்பாலும் நாமே சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் இந்த ஒரு சதவீத மாற்றம் அனைவராலும் செய்ய முடியும், அனைவராலும் தொடர முடியும், அனைவராலும் வெற்றி பெற முடியும். இது எளிதானதுதான், ஆனால் மிக சக்தி வாய்ந்தது. நீங்கள் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் ஒரு சதவீதம் மேல் மேம்பட்டால் அடுத்த வருடம் நீங்கள் முப்பத்தி ஏழு மடங்கு சக்தி வாய்ந்த மனிதராக ஆகிவிடுவீர்கள். அதுதான் ஒரு சதவீதம் விதி. நீங்கள் தினமும் ஒரு சதவீதம் வீழ்ச்சி அடைந்தாலும் ஒரு வருடத்திற்கு பிறகு நீங்கள் பாதி சக்தியும் இல்லாதவராக மாறிவிடுவீர்கள். அப்படின்னா வாழ்க்கை என்ன சொல்கிறது? தினமும் வளர்ந்தால் நீங்கள் உயர்வீர்கள், தினமும் சோம்பித்தால் நீங்கள் விழுவீர்கள். உதாரணமாக ஓடத் தெரியாத ஒருவரின் கதையை பார்ப்போம். ஒருவர் ஒரு கிலோமீட்டர் கூட ஓட முடியவில்லை. ஆனால் அவர் தினமும் ஒரு சதவீத முன்னேற்றம் செய்ய முடிவு செய்தார். முதல் நாள் பத்து நிமிடம் நடக்கிறார், இரண்டாவது நாள் பதினோரு நிமிடம், மூன்றாவது நாள் பன்னெண்டு நிமிடம் நடக்கிறார். அறுபது நாட்களில் அவர் மூன்று கிலோமீட்டர் நடக்க முடிந்தது. நூறு நாட்களில் அவர் ஓடத் தொடங்கினார். இதுவே ஒன் பர்சன்டேஜ் ரூல் என்பார்கள். எதற்கும் நேரமில்லை என்று சொல்பவர்கள் இங்கு பலர் உள்ளோம். நம்மில் பலர் சொல்வோம், நாளைக்கு பண்ணலாம், கஷ்டமாயிருக்கு என்று ஒரு விஷயத்தை தள்ளிக்கொண்டே போவோம். ஆனால் இந்த ஒரு சதவீதம் விதி சொல்லும் உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் பத்து நிமிடம் செலவழித்தால் அது முப்பது நாட்களில் முன்னூறு நிமிடமாகும். அதாவது ஐந்து மணி நேரம். சிறிய நேரம் சேர்ந்துதான் பெரிய பலன் நமக்கு கிடைக்கும். சரி, ஒரு சதவீதம் விதியை வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். முதலில் ஒரு பழக்கத்தை தேர்வு செய்யுங்கள். ஆங்கிலம் கற்றுக்கொள்வது, உடற்பயிற்சி, சேமிப்பு, எழுதுதல், வேலைத்திறன், இதில் ஒரு விஷயம் போதும். அதை தினமும் ஒரு சதவீதம் அளவுக்கு செய்யுங்கள். சிறிதளவு என்றாலும் பரவாயில்லை, நாளை அதைவிட சிறிது அதிகமாக செய்யுங்கள்.
நீங்கள் முன்னேறியது பற்றி எழுதி கொள்ளுங்கள். நேற்று என்ன செய்தீர்கள், இன்று என்ன செய்தீர்கள் என்று. ஒரு நாள் தவறினாலும் மீண்டும் தொடங்குங்கள். அதாவது ஒரு நாள் தவறினால் அது ஒரு சதவீதம் பின்னடைவு. ஆனால் மீண்டும் செய்தால் அதே ஒரு சதவீதம் முன்னேற்றமாக இருக்கும். சம்பாதிக்கும் விஷயம் மெதுவாக வந்தாலும் கவலைப்படாதீர்கள். மெதுவாக வரும் வளர்ச்சி தான் உறுதியான வளர்ச்சியாக இருக்கும். நீங்கள் இப்போ யார் என்பதெல்லாம் முக்கியமில்லை. ஒரு சதவீதம் விதி சொல்வதை கேளுங்கள். நீங்கள் இப்போ எங்க இருக்கீங்கன்னு முக்கியமில்லை. ஒவ்வொரு நாளும் எங்கு சென்று கொண்டிருக்கிறீர்களோ அதுதான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. நீங்கள் இன்று தொடங்கினால் சிறிது சிறிதாக உங்கள் வாழ்க்கை மாற்றமடையும். உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். ஸ்டார்ட். ஆமாம், ஆரம்பிங்க. சின்ன ஒரு செயல், ஒரு முன்னேற்றம், ஒரு சதவீதம். உங்கள் நம்பிக்கையை மெதுவாக உயர்த்துங்கள். உங்கள் மனசு வலிமையடையும். உங்கள் பழக்கங்கள் மாறும். உங்கள் குணம் மாறும். உங்கள் வாழ்க்கையும் மாறும். நீங்கள் ஒரு பெரிய கனவு கொண்டிருக்கிறீர்கள். ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என நினைக்கிறீர்கள். சிறந்த வாழ்க்கை, சிறந்த தொழில், சிறந்த உடல், சிறந்த மனம், அவற்றையெல்லாம் உங்களால் ஒரே நாளில் பெற முடியாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் பெருமைப்படும் மனிதனாக மாறுவீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற எனது வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.